உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து பரீட்சார்த்திகள் இன்று நள்ளிரவுடன் மேலதிக வகுப்புகள் கருத்தரங்களுக்கு தடை என்பதான செய்தி தரப்படுகிறது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து பரீட்சார்த்திகள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இம்முறை நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களும் நிறுவப்பட உள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திகா குமார் இடையே தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் உள்ள பரீட்சைகள் திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் பத்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இரண்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொரு பரீட்சார்த்திகள் பாடசாலை ஊடாகவும் தொன்னூற்றி நான்காயிரத்தி நான்கு பரீட்சார்த்திகள் தனிப்பட்ட ரீதியிலும் பரீட்சைக்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதற்கமைய ஒட்டுமொத்த விண்ணப்பதாரர்கள் எண்ணிக்கை மூன்று லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து ஆகும். மேலும் நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி ரெண்டு பரீட்சை நிலையங்களும் நிறுவப்பட உள்ளன. உயர்தர பரீட்சைகளுடன் தொடர்புடைய சகல மேலதிக வகுப்புகள், செயலமர்வுகள், கருத்தரங்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை ஊடாக பரீட்சைக்கு தோற்றும் விண்ணப்பதாரர்களுக்கான பரீட்சை அனுமதி பத்திரங்கள் அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களும் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் இதுவரையிலும் அனுமதி பத்திரங்கள் கிடைக்காதவர்கள் பரீட்சைகள் திணைக்களத்தின் இணையதளத்தில் அவற்றை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். சிறந்த மனநிலையுடன் பரீட்சைக்கு தயாராகுமாறு மாணவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
දින දක්වා මධ්‍යස්ථාන දෙදාස් තුන්සිය හැට තුනක පුහුණුවීම් පහ පැවැත්වීමට සියලු කටයුතු සූදානම් කර තිබෙනවා.
விடையளிப்பதற்கு வழங்கப்படும் நேரங்களில் எவ்வித மாற்றங்களும் இல்லை. எனவே அதற்கேற்ப பரீட்சைகளுக்கு தயாராகுமாறு மாணவர்களை அறிவுறுத்துகிறோம்.
මේ සඳහා පාසල් අයදුම්කරුවන් දෙලක්ෂ හතලිස් හයදාස් පන්සිය විසි එකකුත්, පෞද්ගලික අයදුම්කරුවන් අනූහතරදාස් හතරකුත්, සම්පූර්ණ අයදුම්කරුවන් තුන් ලක්ෂ හතලිස් දාස් පන්සිය විසි පහකුත් පෙනී සිටීමට නියමිතයි.
அதேபோன்று அமைதியாக பரீட்சைக்கு தோற்றக்கூடிய சூழலை தமது பிள்ளைகளுக்கு ஏற்படுத்திக் கொடுக்குமாறும் பெற்றோரிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்பதாக பரீட்சைகள் திணைக்களம் சார்பாக இந்த அறிவித்தல் இவ்வாறு விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பரீட்சைகள் திணைக்களம் எவ்வாறு உயர்தர பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பிலான விடயங்களை நேற்று வெளிப்படுத்தியிருந்த அந்த வகையில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திகா குமார் இணைய இந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
පසු උසස් පෙළ විභාගය දෙදහස් විසිපහ සම්බන්ධ සියලුම උපකාරක පැවතීම් ඒ වගේම විෂයානුබද්ධ සම්මන්ත්‍රණ දේශන වැඩමුළු.